போடா, உன் பிள்ளைக்கு பேர் வைக்கிற மாதிரி மாட்டுக்கு பேர் வைக்கிற கருப்பா வாடா, செவலை வாடா, மயில வாடா அப்படின்னு பேர் வைக்கிற மாதிரி நாய்க்குட்டிக்கு ஜிம்மி பம்மின்னு என்னத்தையும் வச்சு கூப்பிடலடா. அது மாதிரி மரத்துக்கு பேர் வைடா, உன் தாத்தா பேரை வைடா, கருப்பையா செல்லச்சாமி ஏதோ பேரை வச்சு பேசு, அவனோட பேசு. மரத்துக்கு பேசுனா கேட்குமான்னு கேட்கும்டா பரதேசி, கேட்கும்.
செடிகள் ஒன்றோடு ஒன்று பேசிக்கொள்ளும் வீடியோவை வெளியிட்டு நம்மை ஆச்சரியப்படுத்தி இருக்கிறார்கள் japan விஞ்ஞானிகள்.
இதற்காக அவர்கள் எடுத்துக்கொண்டது கம்பளி பூச்சி தாக்கிய தக்காளி செடி மற்றும் எவ்வித பூச்சி தாக்குதலுக்கும் ஆளாகாத கடுகு குடும்பத்தைச் சேர்ந்த மற்றொரு செடி. ஒரு செடி பூச்சி தாக்குதலுக்கு ஆளாகி இருந்தால் அந்த செடியில் இருந்து உடனே கால்சியம் சிக்னலிங் மூலம் பக்கத்தில் இருக்கும் செடிக்கு சிக்னல் பறக்கிறது. பக்கத்து செடி தன்னை பாதுகாத்துக் கொள்ளுமாறு எச்சரிக்கை செய்கிறது. மனிதர்களைப் போலவே
செடியோடையே பேசலாம் அப்படின்லாம் சொல்றாங்க. அதுக்கு சைக்காலஜி இருக்கு. அதுக்கு
எங்க வீட்லயும் ஒரு கதை இருக்கு. ஒரு மரம் வரல, அப்படி எங்க கார்டனர்லாம் சொல்லிட்டாரு, சார் இது காஞ்சே போயிடுச்சு சார், வரவே வராது சார், வெட்டி போட்டலாம் சார் சொல்றாரு. ஸ்விங் ஒன்று இருக்கும், நானும் கார்த்தியும் ஸ்விங்ல உட்காந்துட்டு பேசிட்டு, டேய் இப்படிலாம் பேசினா வருமாமா, அப்படிலாம் வந்துருமா என்ன அப்படின்ட்டு நானும் பேசிட்டு இருக்கேன். ஒரு வாட்டி வந்திருப்பா, நானும் ஜென்ரலா கிண்டல் பண்ற மாதிரி, என் பக்கத்துலயே ஒருத்தன் வரான், நீயும் வர வேண்டியதானே, நீயும் ஏழை விட வேண்டியதானே, நீ மட்டும் ஏன் வர மாட்டேங்கிற, நீ ஏன் கோச்சுக்கிற அப்படின்ட்டு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். பட் கார்த்தி தினமும் போய் கிட்டத்தட்ட கட்டி பிடிச்சி பேசிட்டு இருந்திருக்காப்புல. இந்த மரம் அந்த மரத்தோட உயரமா போயிடுச்சு இப்போ. எங்க வீட்லயே அதுக்கான உதாரணம் இருக்கு.
செடியோடைய.